பல்லவர் காலத்துல இசைக்கு பேராதரவு கிடைச்சிருக்குது. அதுல குடுமியான்மலை இசை கல்வெட்டு அப்படின்னாலே பல்லவர் காலத்து இசை கல்வெட்டு, இது நல்லா தெரியும். இந்த குடுமியான்மலை இசை கல்வெட்டு எப்படி தொடங்கும் தெரியுமா? சித்தம் நமச்சிவாய அப்படின்னு தான் அந்த குடுமியான்மலை இசை கல்வெட்டு தொடங்குமா. இந்த குடுமியான்மலை இசை கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அந்த இசை நுணுக்கங்களையும் ராகங்களையும் பத்தி குறிப்பிட்டு சொல்லுது குடுமியான்மலை இசை கல்வெட்டு. பல்லவர் காலத்துல ருத்ராச்சாரியார் அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருந்தாரு. இந்த இசை ஆசிரியர், இந்த ருத்ராச்சாரியாருடைய மாணவர் தாங்க முதலாம் மகேந்திரவர்மன். இந்த முதலாம் மகேந்திரவர்மன் பாத்தீங்கன்னா பரிவாதினி அப்படிங்கிற வீணையை மீட்டுவதில் வல்லவனா இருந்தாரு முதலாம் மகேந்திரவர்மன். இதை கேட்கலாம், பரிவாதினி என்ற வீணையை மீட்டுவதில் வல்லவனாக திகழ்ந்த பல்லவ மன்னன் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன் கேட்கலாம். அதே போல இவருக்கு, இந்த மகேந்திரவர்மனுக்கு சங்கீரண சாதி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பேரே இருக்கு. சங்கீரண சாதின்னு சொல்லி முதலாம் மகேந்திரவர்மனுக்கு பேரே இருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, ராஜசிம்மன் இருக்கார்ல, ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மன், அவருக்கு வாத்திய வித்யாதரன் ஒரு பேரும் ஆதோத்திய தம்புரு அப்படிங்கிற பேரும் இருக்கு. இந்த இடத்துல ஆதோத்திய அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? வீணையை வாசிப்பதில் வல்லவன் அப்படின்னு பொருள் சொல்லக்கூடிய அந்த ஆதோத்திய தம்புரு அப்படிங்கிற விருது பெயர் யாருக்குன்னு கேட்டா இரண்டாம் நரசிம்மன் என்று சொல்லக்கூடிய ராஜசிம்மனுக்கு தான். ரெண்டு விருது பெயர் இருக்கு இசைக்காகவே.